அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீனம் ராசிக்கார நேயர்களுக்கு பொதுவா மீனம் ராசிக்காரங்கன்னு எப்படி இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, தாய போல அன்பான குணம் கொண்டவங்க தாங்க நம்ம மீனம் ராசிக்காரங்க. மீனம் ராசிக்காரங்க நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு, படிச்சவங்க யாரு, படிக்காதவங்க யாரு, உயர்ந்தவன் தாழ்ந்தவங்க யாருன்னு வேறுபாடு பார்க்காம எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தாங்க பேசுவாங்க, ஒரே மாதிரி தாங்க நடந்துக்குவாங்க. வேறுபாடு பார்த்தெல்லாம் பழக மாட்டாங்க. அந்த மாதிரி நல்ல குணத்தை கொண்டவங்க தாங்க நம்ம மீனம் ராசிக்காரங்க. மீனம் ராசிக்காரங்க தான் மட்டும் வாழ்க்கையில முன்னேறினா போதும், தான் குடும்பம் மட்டும் நல்லா இருந்தா போதும் அப்படிங்கிற சுயநலவாதியா இருக்க மாட்டாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் வாழ்க்கையில முன்னேறணுங்கிற நல்ல எண்ணத்தோட தாங்க நம்ம மீனம் ராசிக்காரங்க இருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, மீனம் ராசிக்காரங்க கிட்ட வந்து யாராவது உதவின்னு கேட்டான்னு வச்சுக்கோங்க, தான் குடும்பத்துல 1008 பிரச்சனை இருந்தாலும் உதவின்னு நாடி வந்தவங்களுக்கு உதவ முடியாதுங்கிற பதில சொல்ல மாட்டாங்க. தான் உயிரை கொடுத்தாவது அவங்களுக்கு உதவி செய்வாங்க. அதுவும் பண கஷ்டம்லாம் யாராவது வந்து நின்னாங்கன்னு வச்சுக்கோங்க, மீனம் ராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஒரு கையில ஒரு ரூபா கூட இருக்காது, இருந்தாலும் என்கிட்ட இல்லைங்கிற பதில சொல்லாம இருங்க தர்றேன், கொஞ்சம் கால அவகாசம் எடுத்துக்கங்க, நான் உங்களுக்கு ரெடி பண்ணி தரேன்னு சொல்லுவாங்க. 4 பேர்த்துக்கிட்ட கடன் வாங்கியாவது உதவி செய்வாங்க. இந்த அளவுக்கு சொக்க தங்கம் தாங்க நம்ம மீனம் ராசிக்காரங்க. மீனம் ராசிக்காரங்க தங்கம் போல குணம் இருந்தாலும், என்னதான் நல்லவங்க ஊருக்கு நல்லவனா இருந்தாலும் தான் வாழ்க்கையில பலவிதமான கஷ்டங்களையும் சிரமங்களையும் அனுபவிச்சுட்டு தாங்க வர்றாங்க. உயிர் மட்டும்தாங்க மிச்சமா இருக்குது மீனம் ராசிக்காரங்களுக்கு. அந்த அளவுக்கு கஷ்டத்தையும் சந்தோஷத்தை இழந்து வாழ்க்கையும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. என்னடா சொல்றது, வாழ்க்கையில நடக்கிற பிரச்சனை எதையுமே சரி செய்ய முடியலையேன்னு புலம்பிட்டு இருப்பாங்க. அடுத்தவனுக்கு ஒரு பிரச்சனைனா தெளிவா முடிவெடுக்காங்க. தான் வாழ்க்கையில ஒரு பிரச்சனைனா முடங்கிருவாங்க, என்ன பண்றதுன்னு கண்ணீர் விட்டு கதறுவாங்க. தான் குடும்பம் கூட தன்னை புரிஞ்சுக்கலையே, தான் கூட படிச்ச தோழன் தோழி கூட நம்மளை புரிஞ்சுக்கலையே, நம்ம இந்த பூமியில வாழ்ந்து என்ன பண்ண போறோம் அந்த அளவுக்கு யோசனை பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு எண்ணங்கள் எல்லாமே நெகட்டிவா தாங்க இருக்கும் மீனம் ராசிக்காரங்களுக்கு. அந்த அளவுக்கு கஷ்டமான சூழ்நிலையெல்லாம் தாண்டி வந்துட்டாங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல மீனம் ராசிக்காரங்களுக்கு சொர்க்கமான வாழ்க்கை தாங்க. சொர்க்க வாசல் கதவு திறந்துச்சு. இனி நல்லது மட்டும்தான், கண்ணீருக்கு இடமே இல்லை. ஆனந்த கண்ணீர் மட்டும்தாங்க உங்க வாழ்க்கையில. கண்ணீர் சிந்த சிந்த காலமே கிடையாது. கடவுள் அதுக்கு இடம் கொடுக்கல, முருகர் அதுக்கு இடம் கொடுக்கல. நல்லது மட்டும்தான் நடக்கும், நல்லதே நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. மீனம் ராசிக்காரங்க குணத்துல தங்கங்க, சொக்க தங்கங்க. அதுதான் ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, வாழ்க்கையில எத்தனை பிரச்சனை வந்தாலும் அத பொறுத்து கொள்றவன் எப்படி சொல்றது, நம்ம பிண அறை சொல்லுவாங்களே, பிண அறை, அது அதாவது தூக்கு மேடை இருக்குமில்ல, தூக்கு மேடை கூட பஞ்சு மெத்தையா காட்சி தருமா. இத்தனை கஷ்டத்தை தாங்கிட்டோம் உங்களுக்கு தூக்கு மேடை கூட பஞ்சு மெத்தையா தெரியும். அந்த மாதிரி தங்கமான குணம் கொண்டவங்க தாங்க மீனம் ராசிக்காரங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல மீனம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான அதிசயங்களும் அற்புதங்களும் சுவாரஸ்யங்களும் நடக்க போகுது. மீனம் ராசிக்காரங்களே நினைச்சு பார்ப்பாங்க, நம்ம வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கிறதெல்லாம் நிஜமா இல்ல கனவா, வேறொருத்தவங்களோட தலையெழுத்த நம்ம தலையெழுத்தா கடவுள் மாத்திட்டாரா, இது உண்மையா அப்படின்னு நினைச்சு நினைச்சு பார்ப்பாங்க. அப்புறம் யோசிப்பாங்க, நம்ம முருகர் தான் இது எல்லாத்துக்கும் காரணம், நம் வாழ்க்கையே மாத்திருக்கிறாரு. இறைவா முருகா, எனக்கு இந்த சந்தோஷமான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. மீனம் ராசிக்காரங்க இந்த 2024 படாத கஷ்டப்பட்டுட்டாங்க, படாத துயரப்பட்டுட்டாங்க. யாரு கூட பேசணும், யாரு கூட பழகணும், எந்த வேலையை செய்யலாமா அந்த வேலையை செய்யலாமான்னு பலவிதமான குழப்பத்தோட கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஒரு வரியில சொல்லணும்னா நிம்மதியான உறக்கம் இல்லை. நோயே உடம்புல இல்லைனாலும் நோய் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை, உடம்புல ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரி ஒரு எண்ணம், மனசுல எப்போதுமே பயம். இனி வரக்கூடிய காலகட்டத்துல இந்த சூழ்நிலையெல்லாம் மாறப்போகுது. தைரியமா, புத்திசாலியா, நிதானமா, பொறுமையா வாழ போறீங்க. நீங்க 4-5 பேர்த்துக்கு உதவிய வாரி வழங்க போறீங்க. நீங்க மத்தவங்களுக்காக தெளிவா முடிவெடுத்து மத்தவங்க வாழ்க்கையை உயர்த்திய காலம் போய் உங்க வாழ்க்கையும் உயர்த்திக்க போறீங்க. உங்க வாழ்க்கையிலையும் நல்ல நல்ல காரியங்கள்லாம் நடக்க போகுதுங்க. அதை யாராலையுமே தடுக்க முடியாதுங்க மீனம் ராசிக்காரங்களே. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும் மீனம் ராசிக்காரங்களே. எதுக்கு உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இத்தனை கஷ்டத்தை கொடுத்தாரு தெரியுமா? கெட்டதுக்கு அப்புறம் ஒரு நல்லது நடக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தாங்க மீனம் ராசிக்காரங்களே. உங்க வாழ்க்கையில இனிமேல் நல்லது மட்டும்தான், கெட்டதுங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. இனி வரக்கூடிய காலகட்டத்துல மீனம் ராசியில பிறந்தவங்களுக்கு திருமணம் தடையெல்லாம் நீங்கி திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, பூர்வீக சொத்துனால பலவிதமான பிரச்சனை, உங்களுக்கு வரவேண்டிய சொத்து உங்க கைக்கு வந்து சேராம பலவிதமான சிக்கல்னால நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கான சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. அதை யாராலையும் புடுங்கிக்க முடியாது, யாராலையும் பறிக்க முடியாது மீனம் ராசிக்காரங்களே. நல்லதுதாங்க நடக்கும், கெட்டதுக்கு உங்க வாழ்க்கையில வழியே கிடையாதுங்க மீனம் ராசிக்காரங்களே.
உங்க ராசிக்கு 10வது வீட்டுல தாங்க இந்த புது வருஷம் பிறந்திருக்குது. கடின உழைப்பால காரியத்தை சாதிக்க போறீங்க. மனதில் இருந்த குழப்பங்கள், மனதில் இருந்த போராட்ட நிலையெல்லாம் மாறி மனசுல ஒரு தெளிவான எண்ணம் பிறக்க போகுதுங்க. இதுவரையிலும் தடைப்பட்ட வேலையெல்லாம் நடக்க போகுது. புதிதாக வீடு கட்டணும் முடிவெடுத்திருப்பீங்க, பலவிதமான தடங்கல்கள், புதிய தொழில் தொடங்கணும்னு நினைத்திருப்பீங்க, அதுல பலவிதமான சிக்கல்கள். இந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி நீங்க நினைச்ச காரியத்தை நினைச்சபடி நினைச்ச நேரத்துல செய்ய போறீங்க. இதை தடுக்கிறதுக்கு யாராலையும் முடியாது. காலம் உங்கள் வசம், இறைவன் முருகன் உங்களிடம். பழைய கடனை எல்லாம் எவ்வாறு அடைக்க போறோமோன்னு கவலையில் இருந்த உங்களுக்கு நீண்ட நாளா எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த பணம் கைக்கு வரப்போகுதுங்க. குடும்பத்துல உங்க பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் கூட போகுதுங்க. பிள்ளைகளால உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்க போகுதுங்க. கல்யாணம் கூடி வரப்போகுதுங்க. செவ்வாய் 5ஆம் வீட்டுல அமர்ந்திருக்கும் நேரத்துல இந்த வருஷம் பிறக்கிறதுனால கர்ப்பிணி பெண்கள் கவனமாக செயல்படணும். கண்டதையும் சாப்பிடக்கூடாது, வெயிட்ட தூக்கக்கூடாது, அடுக்குமாடி ஏறக்கூடாது, சுற்றுலா செல்லக்கூடாதுங்க. வயிற்றுல இருக்கிற குழந்தைய பாத்துக்குங்க, உங்க உடம்பையும் பாத்துக்கங்க. குழந்தையின் வளர்ச்சியை அவ்வப்போது பரிசோதனை செஞ்சு பாத்துக்குங்க. உடலுக்கு நல்ல உணவுகளை உண்ணுங்க. நல்லதே நடக்குங்க, நல்லது மட்டும்தாங்க நடக்கும். இந்த மீனம் ராசிக்காரங்க இந்த வருஷம் எந்த ஒரு செயலை பேசினாலும் கவனமா பேசுங்க. வரம்பு மீறி யார பத்தியும் விமர்சனம் செய்ய வேண்டாம். உடன் பிறந்தவங்களால வீண் அலைச்சலும் செலவுகளும் இருக்கும். அதையெல்லாம் சமாளிச்சுதாங்க ஆகணும். சகோதரியின் கல்யாணத்தை போராடி ஒரு படியா முடிச்சிருவீங்க. பூர்வீக சொத்து பிரச்சனையெல்லாம் முடிந்தவரை பேசி தீர்த்து கொள்ளணும். சண்டையெல்லாம் கட்டிராதீங்க. சண்டை பெரிய பிரச்சனையில முடிஞ்சிருங்க. அதனால எதுலயும் பொறுமையா செயல்படுங்க. புத்தாண்டின் தொடக்கத்திலிருந்து 2025 4வது மாசம் 25ஆம் தேதி வரைக்கும் உங்க ராசியில 7ல கேதுவும் உங்கள் ராசிக்குள்ளேயே ராகுவும் நிக்கிறதுனால மூச்சு திணறல், அல்சர், ரத்த சோகை எல்லாம் வந்து காணாம போயிருங்க. வந்தது எப்படி போனது எப்படின்னு தெரியாத மாதிரி ஓடி போயிருங்க நோய் நொடிகள் எல்லாம். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்து விலகும். வாழ்க்கை துணைவருடன் சிறு பிரச்சனைகள் பெரிதுபடுத்த வேண்டாம். விட்டு கொடுத்து போயிருக்குங்க. முன்கோபத்தை தவிர்த்துக்குங்க. மனைவிக்கு மாதவிடாய் கோளறு கர்ப்பப்பையில் கட்டி வந்து நீங்கும். 26/4/2025 முதல் வருடம் முடியும் வரை உங்கள் ராசியை விட்டு ராகு விலகி 12ஆம் வீட்டிலும் கேது 6ஆம் வீட்டிலும் அமர்வதால் மன போராட்டங்கள் ஓயும். கணவன் மனைவிக்குள் இருந்த மோதல்கள் எல்லாம் விலக போகுதுங்க.
ஊரில் பொது விஷயங்கள், கோயில் கும்பாபிஷேகத்தை எடுத்து நடத்துவீர்கள். சோர்வு சலிப்பு நீங்கி உற்சாகத்துடன் வளம் பெறுவீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்களிடம் நல்லவர்கள் யார் என்பதை உணர்வீர்கள். ஷேர் மூலம் பணம் வரும். பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள். வேற்று மதத்தவர் வெளிநாட்டில் இருப்பவர்களால் ஆதாயம் கிடைக்கப் போகிறது. சனி 12இல் மறந்து விரயச்சனியாக உலவும் நிலை. அனாவசிய செலவுகளை தவிர்ப்பது நல்லது. ஆடம்பர செலவுகளையும் அனாவசிய செலவுகளையும் குறைத்துக் கொள்ளுங்கள். சேமிப்பை அதிகரிக்கப்படுத்துங்கள். கனவு தொல்லையால் தூக்கம் குறைய வாய்ப்புண்டு. இறைவனை வேண்டிக் கொண்டு உறங்கச் செல்லுங்கள். நல்லதாக தூக்கம் வரும். பழைய கசப்பான சம்பவங்களை பற்றி யாரிடமும் விமர்சிக்க வேண்டாம். சிலரது போலித்தனத்தை எண்ணி வருந்துவீர்கள். அதேபோல் கடன் பிரச்சனையால் கௌரவம் குறைந்து விடுமோ என்ற அச்சம் மனதில் எட்டு நீங்கும். எனினும் உரிய தருணங்களில் நல்ல தீர்வு கிடைக்கும். சில தருணங்களில் சில உள்ளுணர்வு சொல்லுன்னு சொல்லுவாங்கல்ல, ஐயோ அந்த கடனை வாங்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனை வரும் அப்படிங்கறத முன்கூட்டியே உங்களுக்கு இறைவன் தெரியப்படுத்திடுவாரு. அதனால உங்களுக்கு வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும். ஆண்டின் தொடக்கத்திலிருந்து 10/5/2025 வரை குரு உங்கள் ராசிக்கு 3வது வீட்டுல நிக்கிறதுனால புதிய முயற்சிகளை எடுக்கிறத கொஞ்ச நாளைக்கு தள்ளி போட்டுக்குங்க. ஒரே நேரத்துல 2-3 வேலைகளை பார்க்க வேண்டிய சூழ்நிலை அமையும். இதனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணங்கிறது அதிகமாக தாங்க இருக்கும். மே 11 முதல் வருடம் முடியும் வரை குரு பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்டில் அமர்வதால இழுபறியாக இருந்த காரியங்களை எல்லாம் முடிவடையும். குருவின் சஞ்சாரப்படி தாயாருக்கு முதுகு, மூட்டு வலி, சிறு சிறு அறுவை சிகிச்சைகள் வந்து செல்லும். தாயார், மாமன், அத்தை வழியில் மனஸ்தாபங்கள் வந்து நீங்கும். வாகனத்தில் செல்லும் போது தலைக்கவசம் அணிந்து செல்லவும். அது மட்டும் இல்லைங்க, வரக்கூடிய காலகட்டத்துல புதிதாக வாகனங்கள் வாங்க போறீங்க, புதிய வீடு கட்ட போறீங்க, திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது, குழந்தை பேரு கிடைக்க போகுது, பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கான வாழ்க்கை துணையை நீங்க தேடி கரம் கோர்க்க போறீங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க அருகில் உள்ள முருகன் ஆலயத்துக்கு சென்று முருகரை மனதார வேண்டி வாருங்கள். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மீனம் ராசிக்காரங்களே, மீனை போல நீந்தி கொண்டு செல்லும் மீனம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில இனிமேல் எதிர்நீச்சலே இல்லைங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான், நிம்மதி மட்டும்தான், தெளிவு மட்டும்தான். நீங்க 4 பேருக்கு உதவி செஞ்ச காலம் போய் இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுடைய வாழ்க்கையும் நீங்க வெற்றி பெற போறீங்க. மத்தவங்களை உயர்த்தி பார்த்த நீங்க வாழ்க்கையில முன்னேற போறீங்க. மத்தவங்களுக்காக முடிவெடுத்து நீங்க உங்க வாழ்க்கையை உங்களை உயர்த்திக்கிறதுக்கு எடுக்க போறீங்க. இனி வரக்கூடிய காலத்துல உங்க வாழ்க்கை சிறப்பாகவும் அமோதமாகவும் அற்புதமாகவும் இருக்க போகுதுங்க. மீனம் ராசிக்காரங்களே, நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனது இறைவனே போற்றி. குருவின் சஞ்சாரப்படி தாயாருக்கு இதுநாள் வரை இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்க போகுதுங்க. சொத்து வாங்கும் போது சட்ட நிபுணர்களை கலந்தாலோசித்து பார்க்கணும். எடுத்தாங்க கவுத்துன்னு சொத்து வாங்கிறாதீங்க, அதனால பலவிதமான பிரச்சனைகள் வந்துருங்க. வியாபாரிகளே சந்தை நிலவரங்களை விரல் நுனியில் வைத்துக்கொண்டு அதற்கேற்ப முதலீடு செய்யுங்க. எடுத்தாங்க கவுத்துன்னு முதலீடு செஞ்சிடாதீங்க. பர்னிச்சர், மருந்து, இரும்பு வகைகளால ஆதாயம் கிடைக்க போகுதுங்க. வியாபார ஏற்றுமதி, இறக்குமதி, வரித்தாக்கல் போன்றவற்றில் அரசு கெடுபிடிகள் வந்து காணாம போயிரும். வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த புது சலுகைகளை அறிவிக்க போறீங்க. வேலையாட்கள் மற்றும் கூட்டு தொழில்னால உங்களுக்கு பலவிதமான பிரச்சனை வந்து காணல் நீரா மறைஞ்சு போயிருங்க. உத்தியோகத்துல இருந்தா அது அரசு உத்தியோகமா இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகமா இருந்தாலும் சரி, உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்க போகுது. உங்களது தகுதிக்கேற்ற பதவி உயர்வு கிடைக்க போகுது. இதை யாராலையும் எவனாலையுமே தடுக்க முடியாது. நீங்க இது நாள் வரைக்கும் அடுத்தவங்களுக்கு அடிப்பணிஞ்சு வேலை செஞ்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க ஆசைப்பட்டபடி உங்க சொந்த ஊர்ல சின்ன பொட்டிய கடைகையா இருக்கலாம், இல்ல பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரா இருக்கலாம், உங்க சொந்த பணத்துல சொந்த ஊர்லயே தொழில் தொடங்கி வாழ்க்கையில முன்னேறக்கூடிய காலகட்டம் வந்துருச்சுங்க. இந்த முன்னேற்றத்தை தடுக்க யாராலையும் எவராலையுமே முடியாதுங்க. நல்லதே நடக்குங்க, நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நீங்க இனி வரக்கூடிய காலகட்டத்துல புதிய தொழிலை தொடங்குனீங்கன்னா கண்டிப்பா அந்த தொழில லாபம் இரட்டிப்பாதாங்க கிடைக்கும். ஆனா எந்த ஒரு தொழிலை தொடங்கினாலும் உங்க கையில இருக்கிற காசை போட்டு மட்டும் தொழில் தொடங்குங்க. கடன் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்ததுன்னா 1க்கு 2 முறை யோசனை பண்ணிக்கோங்க. அந்த கடனை கட்ட முடியுமா, அந்த கடனை நம்மள பிற்காலத்துல எந்த அளவுக்கு பாதிக்குங்கிறத நீங்க முதல்லயே சிந்திச்சு செயல்படுங்க. முடிவெடுக்கிறதுக்கு போது 1க்கு 2 முறை யோசனை செஞ்சு எந்த ஒரு முடிவா இருந்தாலும் எடுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நடக்கும். எந்த ஒரு செயலை செஞ்சாலும் பொறுமையோட முருகரை மனதார வேண்டிக்கிட்டு அந்த செயலை இறங்கி முழு மனதோட இறங்கி செய்யுங்க. கண்டிப்பா அந்த செயல்ல உங்களுக்கு வெற்றி மட்டும்தாங்க கிடைக்கும். மீனம் ராசிக்காரங்களே, தோல்விக்கு இடமே கிடையாது. அரசு துறையினருக்கு பழைய பிரச்சனையிலிருந்து இந்த பிரச்சனை எல்லாமே நீங்க போகுது. கணினி துறையினருக்கு வேலையில் திருப்தி இல்லாம தான் போகும். இருந்தாலும் வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு சம்பள உயர்வு அதிகமா கிடைக்கும். குடும்பத்துடன் ஒரு முறை திருவரங்கம் சென்று பெருமாளை தரிசித்து பாருங்கள். சனிக்கிழமைகளில் சென்று துளசி சுளசியை சமர்ப்பிப்பது விசேஷம். ஏனேனும் ஒரு வெள்ளிக்கிழமை அன்று வீட்டில் குலதெய்வத்திற்கு சிறப்பு வழிபாடு செய்யுங்கள். தடைகள் நீங்கி சகல நன்மைகளும் நடக்க போகுதுங்க. மீனம் ராசிக்காரங்களே, இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்க வாழ்க்கையில நீங்களே எதிர்பாராத நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது. எதிர்பாராத நபர்களின் சந்திப்பால உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் நடக்க போகுதுங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.